கத்தியினுடைய பயன்பாடு தேவைதான். காய்கறிகளை கையால நறுக்க முடியாது, கத்தியால தான் எளிமையா வெட்டலாம். அப்ப அந்த கத்தி பயன்பாடு தேவைதானே, அதை கொண்டு போய் நாம குழந்தைகிட்ட கொடுப்போமா? நமக்கு தெரியும் இந்த மாதிரியான செயல்பாடு அப்படிங்கிறது அருமையா சொல்லுது.
நன்றி அம்மா.
அதோட சிறு வணிகர்களுக்கு அது உதவுதுன்னாரு. அது சிறு வணிகர்களுக்கு உதவுதா, ஆன்லைன் வர்த்தகமா, அல்லது சிறு வியாபாரிகள் சிறு வணிகர்கள் அதனால பயன்பெறாங்களா அப்படிங்கிறது ஒரு இது. இன்னொன்னு, காவல்துறைக்கும் சட்டத்துறைக்கும் இது தலைவலியா இருக்குதா இல்ல உதவுதா அப்படிங்கிற கருத்துக்களை சொல்லும் பொழுது அவர் இது கரு இந்த உதவுது, காவல்துறைக்கும் சட்டத்துறைக்கும் இது ரொம்ப பயன் தரக்கூடியதா இருக்குது அப்படிங்கிற ஒரு கருத்துக்களை முன் வச்சு பேசியிருக்காரு. இப்ப முகம் தெரியாதவர்கள் கிட்ட கூட நாம நட்பு கொள்ளலாம் முகநூல்ல அப்படிங்கிறது அவருடைய ஆணித்தரமான கருத்தாக இருக்கிறது. அருமையான கருத்துக்களை நிறைய எடுத்து முன்வைத்தார் கவிஞர் திலகம் திருவாளர் சந்திரசேகரன் அவர்கள். நன்றி ஐயா, பாராட்டுகள், சிறப்பு ஐயா உங்களுடைய கருத்து. இதை எதிர்கொள்ளும் வகையிலே இப்பொழுது முனைவர் கௌரி அவர்கள் வந்து இணைந்திருக்கிறார்கள்.
நன்றி அம்மா.
அவர் சொன்ன கருத்தெல்லாம் தப்பு, அது வரமே கிடையாது, அது சாபந்தான் அப்படின்னு ஆணித்தரமாக இங்கே முன்வைக்க வருகிறார் ஆர் கௌரி அவர்கள். வாருங்கள் அம்மா, வாருங்கள். சிறப்பு.
சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிற்கும் நீலகண்டன் ஐயா அவர்களுக்கும் நடுவர் அம்மா அவர்களுக்கும் அன்னை தமிழுக்கும் என் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். முதற்கண் என் வணக்கம். சர்க்கரை எறும்புகள் ஈர்க்கும், அதுபோல் வலைதளங்கள் இன்று இளைஞர்களை அதிகமாக ஈர்க்கிறது. ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்த வேண்டிய நேரம் எல்லாம் வீணாக்கப்படுகிறது. காலம் பொன் போன்றது, ஆனால் இன்று பொன் விலை ஏறுகிறது, காலத்தின் அருமை குன்றுகிறது. பேஸ்புக்கை தொடங்கிய மார்க்ஸ் அவர்கள் கூட இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி பதினான்கு வரை வெறும் பதினைந்து பதிவுகள் தான் பகிர்ந்துள்ளார். ட்விட்டரை உருவாக்கிய ஜாக் அவர்கள் கூட தன் ட்விட்டரில் அரசியல் பதிவுகள் மட்டுமே பகிர்கிறார். இவர்களுக்கெல்லாம் காலத்தின் அருமை புரிகிறது, எப்படி அதிலிருந்து ஈட்ட வேண்டும் வருமானம் என்று தெரிகிறது. ஆனால் அதையே பார்த்து கொண்டிருக்கும் நமக்குத்தான் காலத்தின் அருமை புரிவதில்லை, தெரிவதில்லை, அறிவதில்லை. நல்லதை விடுத்து கெடுதலே அதிகமாக வலைதளங்களில் பரப்பப்படுகிறது. ஐயா சந்திரசேகர் ஐயா அவர்கள் சொன்னார்கள், குழந்தைகளிடம் செல்போன் கொடுக்க கூடாதாம், கெட்டதை பார்க்க கூடாது என்று அறிவுறுத்த வேண்டுமா? அந்த காலத்தில் தந்தை முன்னே குழந்தைகள் முதல் நிற்க கூட மாட்டார்கள், நேராக நின்று தந்தையிடம் பேசக்கூட மாட்டார்கள். பயம் என்பதை தாண்டி மரியாதை என்று ஒன்று இருந்தது.
மரியாதை.
இன்று என்னப்பா ஓகே மெசேஜ் போடுப்பா பார்க்கலாம் அப்படின்ற வார்த்தைகள் தடித்து விட்டது. ஏனென்றால் குழந்தைகளிடம் நேரம் இல்லை. தாத்தா உனக்கு இதெல்லாம் பண்ண தெரியாது, என்கிட்ட கூட நான் உடனே பண்றேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு குழந்தைகள் வளர்ந்துள்ளார்கள். மேலும் அவர்களுக்கு தீயதை பார்க்க வேண்டாம். ஐயா முதலில் ஒன்று சொல்கிறேன், ஒரு காட்சி வரும்பொழுது முதலில் பார்ப்பதற்கு அது என்ன என்ற ஆவல் வரும். அதை மீண்டும் மீண்டும் பார்க்கும் பொழுது அதை நாம் ஏன் செய்யக்கூடாது என்ற எண்ணம் வரும். இன்று பல பல கெடுதல்கள் நடப்பதற்கு இந்த வலைதளம் மிகப்பெரிய ஒரு வித்தாக அமைந்துள்ளது. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், தீய காட்சிகளை பல கண்டு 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 குழந்தைகள் அதை பழக்கமாக எண்ணி, பாண்டிச்சேரியில் ஒரு வயதானவர் ஒரு சிறு குழந்தையை பலாத்காரம் செய்தது அனைவரும் அறிந்ததே, யாரும் அறியாதது அல்ல. முகநூல் மூலமாக முகமறியாதவனும் தொடர்பாம். ஆமாம், காலையில் கணவன் வேலைக்கு சென்று விட்டால் முகநூல் மூலமாக பல ஆண் நண்பர்களை பெற்ற பெண்கள் இன்று கணவனையே ஆள் வைத்து கொலை பண்ணக்கூடிய அளவுக்கு துணிந்துள்ளார்கள் என்றால் அதுக்கு எது வித்திட்டது? யூடியூப், டிக்டாக்கில் தங்களுடைய உடல் அசைவுகள் மூலமாக பலரின் லைக்ஸ் வாங்க வேண்டும் என்றதுக்காக நம்முடைய கலாச்சார சீர்கேடு எங்கே நிகழ்கிறது? யூடியூபில் சென்று பாருங்கள். ஏன் ஐயா பல கண்கள் நம்மை பார்த்து அவர்களே நமக்கு லைக் செய்ய வேண்டும்? நல்லதை விதையுங்களேன், திருக்குறள் இருக்கிறது, நம்முடைய தமிழ் இலக்கிய நூல்கள் பல உள்ளது. அதையெல்லாம் கூற ஏன் இவர்களுக்கு நேரம் இருப்பதில்லை? விளையாடி கொண்டே இருக்க அம்மா சொன்னார்கள், ஆஹ் இன்றெல்லாம் சமைப்பதற்கு நமக்கு யூடியூப் சேனல் வந்து விட்டது, எதிரே நீ தலைவர் சொன்னார்கள், அதை பார்த்து நாம் சமைத்துக் கொள்கிறோம் என்று. அம்மா இன்னும் ஒன்று சொல்கிறேன், இன்னும் சில காலங்களில் சமையல் அறையே என்று ஒன்று இருக்க போவதே இல்லை.
இல்லை.
சமையலும் முடங்கி போக போகிறது. ஏனென்றால் அனைத்தும் ஆர்டர் செய்கிறோம். இன்னொரு கருத்தை நான் கண்டிப்பாக இங்க பதிவு பதிவு செய்ய விரும்புகிறேன். அந்த காலத்தில் தாயானவள் எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் வேதனை இருந்தாலும் அதை வெளிக்கொணராமல் உணவு சமைக்கும் போது தன் கணவனுக்காக சமைக்கிறேன், தன் குழந்தைக்காக சமைக்கிறேன் என்று அன்புடன் பாசத்துடன் செய்யக்கூடிய அந்த நல்ல எண்ணங்கள் அந்த உணவில் சேர்க்கப்படும் பொழுது அந்த குழந்தைகள் தவறு செய்வதற்கு மனம் தூண்டப்படுவது இல்லை. ஒரு முறை காந்தி அவர்கள் ஜெயிலில் இருக்கும் பொழுது அந்த ஒரு உணவை உண்கிறார். அந்த உணவை உண்டவுடன் அவருக்கு இன்று யாரையாவது கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கி போகிறது. அப்பொழுது காந்தியடிகள் அன்று இருந்த வார்டனை கூப்பிட்டு இன்று யார் உணவு சமைத்தார்கள் என்று கேட்கிறார். அப்பொழுது அந்த வார்டன் சொல்றார், பதினைந்து கொலை செய்த ஒருவர் தான் இன்று உணவு சமைத்தார் என்று கூறுகிறார். அப்பொழுது காந்தி புரிந்து கொள்கிறார், அவருடைய எண்ண தாக்கங்கள் அந்த உணவில் சேர்ந்ததினால் தனக்கும் மற்றவரை கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ண தாக்கம் ஏற்படுகிறது. இந்த வலைதளங்களில் பல யூடியூப்கள் இங்கே உணவு இந்த மாதிரி பரிமாறப்படுகிறது, அங்க உணவு கிடைக்கிறது போது யார் எந்த எண்ணத்துடன் இருக்கிறார்கள் என்று தெரியாமல் அந்த உணவை நாம் மேற்கொள்ளும் பொழுது அந்த எண்ண தாக்கங்கள் அதிகமாக இருக்கும்.
மேலும் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். கொலைகள், குற்றங்கள், நாகரீக குறைபாடு அனைத்திற்கும் இந்த வலைதளங்கள் சாபமாக ஆகிறது. வரம் என்பது ஒன்றை பெற பல இன்னல்களை அந்த காலத்தில் நம் முன்னோர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அதுபோல் இந்த வலைதளங்கள் வரம் என்பதை விட பல சாபங்களை மேற்கொண்டுதான் நாம் அதை வரமாக பெற்றோம் என்பதை ஆணித்தரமாக சொல்லி இந்த வலைதளங்கள் சாபமே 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 என்று கூறி என் கருத்துக்களை அம்மா முன் வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு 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 திருமதி கௌரி அவர்கள் அருமையாக பேசினார். காலம் வீணாகிறது என்ற ஒரு கருத்தை, காலம் பொன் போன்றது, திரும்பவே கிடைக்காத ஒரு பொருள். ஆயிரம் கோடி கொடுத்தாலும் சென்ற ஒரு வினாடியை கூட நம்மால் திரும்ப மீட்டெடுத்து கொண்டு வர முடியாது என்பதை மிக அருமையாக இங்கே காலம் வீணாகிறது என்ற ஒரு கருத்திலே தன்னுடைய கருத்துக்களை பதிவிட்டார். அஹ் அதுபோல அன்றைய காலகட்டங்கள்ல திரைப்படங்கள் வரும் பொழுது கூட சில நேரங்கள்ல அதை பத்தி தான் பேசினாங்க. அதுல டான்ஸ் ஆடக்கூடியது, அதுல வரக்கூடிய உடை தரித்து கொண்டு வர்றது. ஒரு பாடல் பாருங்க, அழகான பொண்ணுனா அது கேட்ட கண்ணுதான். அப்ப இந்த பாடலை எல்லாம் கேட்டவர்கள் இவ வந்து என்ன தன்னை போய் அழகா பொண்ணுன்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் ஆடிட்டு வர்றாள், இது வந்து வேறொரு பேரை வச்சு அப்படியெல்லாம் அந்த படங்கள் எல்லாமே திட்டக்கூடிய காலமும் ஒரு காலமாக இருக்குது. இப்போ வந்து நம்முடைய இந்த தொலைக்காட்சிகளாகட்டும், இந்த யூடியூப்களாகட்டும், முகநூலாகட்டும், இந்த மாதிரி டிக்டாக் அப்படின்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆகட்டும் நிறைய அவர்கள் பதிவிடுகிறார்கள். அதெல்லாம் இன்றைய காலகட்டங்களிலே அது தவறானதாக தெரிகிறது என்ற கருத்தை மிக ஆணித்தரமாக முன்வைத்தார்கள். சர்க்கரைன்னு இருந்தா எறும்பு வந்து அதை தொட்டு பார்க்கத்தான் செய்யும். அது சீனி அப்படிங்கிறதுனாலதான் அது அஹ் அந்த சீனிவாசன் அப்படின்னு சொல்லிட்டு கூட பாற்கடல்ல சீனிவாசன் படுத்திருக்கிறாருன்னா அங்க வந்து சர்க்கரை ஆஹ் இருக்கக்கூடிய ஒரு இரும்புகள் நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு அழகான சில கருத்துக்கள் எல்லாம் யாருங்க ஏன் அவருக்கு சீனிவாசன் பேர் வச்சாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஒருத்தர் நகைச்சுவை சொல்லிட்டு இருப்பார். அது போலதான் நிறைய இருக்குது. அது வெளி வெளியே அப்படியே வெளிப்படையா விற்கிறாங்க, வெளியே கண் முன்னால தெரியுது, அப்ப பார்க்க தோணும். அதனால அது சாபமா வரமா அப்படிங்கிறது இந்த காலகட்டங்கள்ல அதிகமா போயிருச்சு. அதை